லண்டனில் பதிமூன்று முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுமிகளையும் பாதுகாப்பற்ற நிலையிலுள்ள இளம் பெண்களையும் குறிவைத்து அவர்களை பாலியல் ரீதியாகவும் குற்றச் செயல்களுக்காகவும் பயன்படுத்தி வருவதாக பிபிசி குறிப்பிட்டுள்ளது. தனிமையில் இருக்கும் அல்லது வறுமையில் வாடும் சிறுமிகளை இனம் கண்டு அவர்கள் மீது அன்பு காட்டுவது போலவும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை தங்கள் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து சித்திரவதை செய்கின்றனர். போதைப் பொருள் கடத்தல், ஆயுத வியாபாரம் மற்றும் அலைபேசி திருட்டு போன்றவற்றில் சிறுமிகள் ஈடுபடுத்தப்படுகின்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கும்பல்களின் அதிகாரப்படி நிலையில் இவர்கள் மிக கீழ் மட்டத்தில் வைக்கப்படுகின்றனர். குற்ற கும்பல்கள் வாங்கிய போதைப் பொருள் கடனுக்காக அல்லது கும்பல் தலைவர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த சிறுமிகள் பல ஆண்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். லண்டனில் வெள்ளை இனத்தவர் உட்பட பல்வேறு இன பின்னணியை கொண்ட குழுக்கள் இத்தகைய கொடூரங்களில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சில பெண்கள் தங்களை சுரண்டியமை வெள்ளை இன ஆண்கள் என குறிப்பிட்டுள்ள நிலையில் மற்ற சில தப்பி பிழைத்தவர்கள் தாங்கள் தெற்காசிய ஆண்களால் பாலியல் தொழிலுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். லண்டனில் காவல்துறையின் தகவலின்படி தற்போது குறைந்தது அறுபது சிறுமிகள் இத்தகைய கும்பல்களால் சுரண்டப்படுவது அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் சுமார் இரண்டாயிரம் சிறுவர் சுரண்டல் தொடர்பான வழக்குகள் பதிவாகின்றன. இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள லண்டன் நகர முதல்வர் ஷாதிக் கான் இத்தகைய அருவருக்கத்தக்க கும்பல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீதி பெற்றுத் தரப்படும் என்றும் உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.